திருவாசகம் என்பது மாணிக்கவாசகரால் எழுதப்பட்ட சைவ சமய பாடல் தொகுப்பாகும். இது பன்னிரு திருமுறைகளில் எட்டாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. பக்திச்சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட பாடல்கள் இதில் உள்ளன. திருவாசகத்தை பற்றி சில முக்கிய தகவல்கள். திருவாசகத்தின் ஆசிரியர் மாணிக்கவாசகர் ஆவார். சைவ சமயத்தின் முக்கிய நூல்களான பன்னிரு திருமுறைகளில் திருவாசகம் எட்டாம் திருமுறையாக உள்ளது. திருவாசகம் ஒரு பக்தி இலக்கியம் ஆகும். இது இறைவனை பற்றிய பாடல்களையும் பக்தி உணர்வுகளையும் கொண்டுள்ளது. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது ஒரு பிரபலமான பழமொழி. இதன் மூலம் திருவாசகத்தின் பக்திச்சுவை மற்றும் மனதை உருக்கும் தன்மை தெரியவருகிறது. திருவாசகத்தில் உள்ள ஒரு முக்கிய பாடல் சிவபுராணம் ஆகும். இது இறைவனை போற்றி பாடப்படும் பாடலாகும். மாணிக்கவாசகர் திருவாதவூரில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் வாதவூரர். இவர் திருவாசகம் மற்றும் திருக்கோவையார் ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். திருவாசக பாடல்கள் இறைவனை வழிபடுவதற்கும் பக்தி உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கும் பயன்படுத்தப்படுகின்றன.